வணக்கம். தைமகளே நீ வருக, தக்கவரம் தர வருக. அன்போடு அமைதியும் அருள்பெற நல் வழிபாடும் தென்போடு வாழ்வதற்கு சிறப்பான நல்வழியும் செல்வமொடு சிறப்பும் சீரான மனவளர்வும் கல்வியொடு கலையும் கரைகாணா மகிழ்வும் தானமொடு தர்மமும் தகை சார்ந்த எண்ணமும் பேதம் மறந்த பெருவாழ்வின் முன்னெடுப்பும் வானமென விரியும் மனதின் வியாபகமும் தேனாய் இனிக்கும் தெவிட்டாத வார்த்தைகளும் ஊனுடலின் நலமும் உளத்திலமை பண்புகளும் மானிடத்தின் மீதான மனிதம் சார் பண்புகளும் நாளும் செழிக்க நல் மகிழ்வில் மனம் மிதக்க வாழ்கவே என்று வருகின்ற தை நாளில் வாயார வாழ்த்தி மனம் பொங்க பொங்கலிட்டு ஆதவனை வணங்கி அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.